ராமநாதபுரம் மாவட்ட திமுக இலக்கிய அணி சார்பில் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு புத்தனேந்தல் கிராமத்தில் உள்ள செஞ்சோலை மனநல காப்பகத்தில் உள்ள 91 பேருக்கு புத்தாடைகளை காதர்பாஷா முத்துராமலிங்கம் எம்எல்ஏ வழங்கினார். ராமநாதபுரம் மாவட்டம் இலக்கிய அணி அமைப்பாளர் மாவட்ட அமைப்பாளர் மணிமாறன் ஏற்பாட்டில் செஞ்சோலை மனநல காப்பகத்தில் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு 91 பேருக்கு புத்தாடைகளை மாவட்ட கழக செயலாளர் காதர்பாஷா முத்துராமலிங்கம் எம்எல்ஏ வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மாநில இலக்கிய அணி துணை செயலாளர் பெருநாளி போஸ், ராமநாதபுரம் ஊராட்சி ஒன்றிய சேர்மன் KT Prabhakaran, Ramanathapuram நகரமன்ற தலைவர் RK Karmegam, துணைத் தலைவர் பிரவீன் தங்கம், ஒன்றிய செயலாளர் உதயகுமார், ராமசுப்பிரமணியன் என்ற கண்ணன், துணை அமைப்பாளர்கள் நா. அப்துல் பாசித், ரா. பத்மநாபன், ஏ. நம்புராஜன், ரே. மணிகண்டன், முனியசாமி என்ற பெரியாள், ச. ஹரி முருகன், ஜே. நிறைபாண்டியன், துணைத் தலைவர் தஸ்லிம் ஹாஜா மற்றும் மாவட்ட மகளிர் தொண்டரணி அமைப்பாளர் அம்சவள்ளி, மாவட்ட விவசாய அணி துணை அமைப்பாளர் துரை உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
சும்மா கொடுங்க, அவங்க அவங்க மாற்றிக்குவாங்க. கொஞ்சம் தள்ளி இருங்க. ஆ.